அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதல்கள் யுத்த நிறுத்த காலத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் மேற்கு கரையில் இதுவரை இல்லாத அளவுக்கு வன்முறை வெறியாட்டத்தை இஸ்ரேலிய இராணுவமும் அங்கிருக்கும் குடியேற்றவாசிகளும் நடத்த தொடங்கியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் முழுவதும் நெதன்யாகுவுக்கு எதிரான போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் வெடித்திருக்கின்றன. தற்போது இந்த போராட்டங்கள் வெடித்திருக்கின்றமைக்கு என்ன காரணம் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. சவுதி அரேபியா மிகப்பெரிய அளவில் இராணுவ பயிற்சியை தற்பொழுது நடத்தி இருக்கின்றார்கள். ஜோர்டான், எகிப்து மற்றும் தன்னுடைய நட்பு நாடுகளுடன் சேர்ந்து பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் போர் நிறுத்தம் அமலில் இருந்தாலும் இஸ்ரேலிய இராணுவத்தின் தாக்குதல்கள் தினமும் நடந்தபடியே இருக்கின்றன. நேற்றைய தினமும் வடக்கு காசா, கான்யூனிஸ் பிரதேசங்களில் இஸ்ரேல் இராணுவத்தின் தாக்குதலில் ஆறு பாலஸ்தீன் மக்கள் காயமடைந்திருக்கின்றார்கள், ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ட்ரோன்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருப்பதாக ஹமாஸினுடைய சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. காசாவில் இவ்வாறு நூற்றுக்கு மேற்பட்ட யுத்த நிறுத்த மீறல்களை கடந்த நாற்பது நாட்களுக்குள், போர் நிறுத்தம் அமுலில் இருக்கும் நாற்பது நாட்களுக்குள் இஸ்ரேல் செய்திருக்கும் சூழ்நிலையில் மேற்கு கரையிலும் மிக மோசமான இன ஒடுக்குமுறையை பாலஸ்தீனர்கள் மீது நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை, அது கெப்ரோனாக இருக்கலாம், நப்லஸாக இருக்கலாம், பல பிரதேசங்களில் குடியேறிகள், அதாவது பாலஸ்தீன மக்களின் நிலத்தில் அத்துமீறி வந்து அவர்களுடைய நிலத்தை அடாத்தாக பிடித்திருக்கக்கூடிய வந்தேறு குடிகளான இஸ்ரேலிய குடியேறிகள் அங்கிருக்கும் விவசாய நிலையங்கள், கால்நடை பண்ணைகள், பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான வீடுகளை தீ வைத்து கொளுத்தி இருந்தார்கள். அதன் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருந்தார்கள் என்பதை பார்த்திருந்தோம். எனவே குடியேறிகள் ஒருபுறம் பலஸ்தீன் மக்கள் மீது தாக்குதல் நடத்தும் சம நேரத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பல வருடங்களாக இருக்கக்கூடிய அகதி முகாம்களை இடிக்கும் நடவடிக்கைகளை இஸ்ரேல் இராணுவம் மேற்கொண்டு வருகின்றது. துபாசுக்கு தெற்கே உள்ள ஃபாரா முகாமில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட அகதி முகாம்கள் இடித்து அழிக்கப்படுவதாகவும் அங்கிருக்கக்கூடிய மக்கள் அவசர அவசரமாக வேறு பகுதிகளுக்கு வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக வஃபா செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கும் செய்தியில் இஸ்ரேலிய படைகள் பல சுற்றுப்புறங்களை தாக்கியிருப்பதாகவும் குறிப்பாக மேற்கு கரையை இஸ்ரேலுடன் இணைப்பதற்கான ஒரு சதி நடவடிக்கைக்காக மேற்கு கரையில் பல பாலஸ்தீன் மக்கள் செறிவாக இருக்கும் பகுதிகளில் வலுக்கட்டாயமாக இஸ்ரேலியர்களை குடியேற்ற நடவடிக்கைகளை தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இனவெறி பிடித்த பென்கவிர் தலைமையில் அங்கு மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில்தான் இஸ்ரேலிய துருப்புக்கள் சட்டவிரோத குடியேற்றங்களில் இருந்து வந்த குடியேறிகளினால் காசாவில் போர் ஆரம்பிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழின் பின்னர் மட்டும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பலஸ்தீன் மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது காசாவில் கிடையாது, கான்யூனிஸில் கிடையாது, ராஃபாவில் கிடையாது. இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அங்கிருக்கக்கூடிய மேற்கு கரையில் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய மக்கள் மீதே வெறியாட்டத்தை நடத்தி ஆயிரத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்திருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனையான விடயம். அடுத்து இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் தற்போது வெடித்திருக்கின்றன. டெல் அவிவ் மற்றும் ஹைஃபா உட்பட முக்கிய நகரங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்து நெதன்யாகுவுக்கு எதிராக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது வழமை போன்று நேற்றைய தினம் ஒரு தினம் நடைபெற்று பின்னர் முடியும் ஆர்ப்பாட்டம் அல்ல. ஏழு நாட்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேலின் பல்வேறுபட்ட நகரங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருப்பதாக ஆர்ப்பாட்ட குழு தெரிவித்திருக்கின்றது. அக்டோபர் ஏழில் ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதலை நடத்திய போது அந்த தாக்குதல் குறித்து முன்கூட்டி அறிந்திருந்த போதும் உளவுத்துறை தகவல்கள் வெளியாக இருந்த போதும் அது குறித்து அலட்சியமாக இருந்தார்கள் அல்லது திட்டமிட்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஏதாவது பாதுகாப்பு நடவடிக்கைகளை பெரிய அளவில் பலப்படுத்தாமல் இருந்தார்களா என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் முழுவதும் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் அக்டோபர் ஏழு ஹமாஸ் தலைமையிலான தாக்குதலை அரசு ஏன் தடுக்கவில்லை, முன்கூட்டிய உளவு தகவல்கள் இருந்தும் எதற்காக இராணுவம் கவனஈனமாக இருந்தார்கள் என்று தெரிவித்து விசாரணை நடத்த வேண்டும். இதில் பெஞ்சமின் நெதன்யாகு அப்போதைய பாதுகாப்பு அமைச்சர்களுக்கும் சம்பந்தம் இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் பேரணி நடைபெற்று பாதுகாப்பு அமைச்சக தலைமையகத்திலிருந்து ஹபீமா சதுக்கத்தை நோக்கி ஆர்வலர்கள் சென்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நெதன்யாகு இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கிவிட்டதாகவும் குறிப்பாக இஸ்ரேல் உலகளவில் தனிமைப்படுத்தப்படுவதற்கு நெதன்யாகு தன்னுடைய அரசியலுக்காக காசாவில் நடத்திய போர்தான் காரணம் என்றும் அவர்கள் தெரிவித்து மிகப்பெரிய போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இந்த போராட்டம் எவ்வளவு தூரம் செல்லப் போகின்றது, எவ்வளவு தூரம் தீவிரமடைய போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் நேற்றைய தினம் ஆரம்பித்த போராட்டம் இஸ்ரேல் முழுவதும் அடுத்து வரும் நாட்களில் நெதன்யாகு பதவி விலக வேண்டும் என கோரி அல்லது அவன் மீது விசாரணை செய்து தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று கோரி விரிவடைய போகின்றது என்பதுதான் தற்போது இஸ்ரேலில் இருந்து வெளியான செய்தியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேல் லெபனான் இடையிலான முறுகல் மேலும் அதிகரித்திருக்கின்றது. ஏற்கனவே இஸ்ரேல் லெபனான் இடையே எல்லை பிரிக்கப்பட்டு ப்ளூ லைன் என்று சொல்லக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையால் அடையாளமிடப்பட்ட ஒரு எல்லை கொடுக்கப்பட்டு அந்த ப்ளூ லைனை ஒட்டி ஐநா அமைதி பாதுகாப்பு படையினர் லெபனான் எல்லையில் நிறுத்தப்பட்டுள்ளார்கள். இவர்கள் மறுபக்கம் இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல் நடத்தினாலும் இந்த பக்கத்தில் ஹிஸ்புல்லா இருந்தாலும் எல்லையில் இருப்பவர்கள் ஐநா அமைதி பாதுகாப்பு படைகள். அவர்கள் லெபனான் மீதான இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு மற்றும் பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் குறித்து அங்கு அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த ப்ளூ லைன் என்று சொல்லக்கூடிய எல்லை கோடுகளை மீறி இரு நாடுகளின் எல்லைகளை கடந்து ஒரு மிகப்பெரிய காங்கிரீட் சுவரை கட்டும் பணிகளை தற்போது இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய சுவர் குறிப்பாக லெபனான் இஸ்ரேல் எல்லையிலிருந்து பல கிலோமீட்டர் தூரம் உள்ளே வந்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருப்பதுடன் தெற்கு எல்லையில் இஸ்ரேல் ஒரு கான்கிரீட் சுவரை கட்டுவது குறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் தாங்கள் முறையிடுவதற்கு திட்டமிட்டிருப்பதாக லெபனான் ஜனாதிபதி ஜோசப் அவுன் தெரிவித்திருக்கின்றார். இந்த எல்லை சுவர் கட்டப்பட்டால், அதாவது லெபனான் இஸ்ரேல் எல்லை, இஸ்ரேல் இந்த பக்கம் இருக்கின்றார்கள், லெபனான் இந்த பக்கத்தில் இருப்பார்களாக எடுத்துக்கொண்டால் நடுவில் எல்லை கோடு போடப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த எல்லை கோடுகளை தாண்டி சில கிலோமீட்டர்கள் உள்ளே வந்து எல்லையையும் கடந்து லெபனான் எல்லைக்குள் வந்து காங்கிரீட் சுவர்களை இவர்கள் கட்டினால் லெபனான் பிரதேசத்தை சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பதற்கான முயற்சி. ஏற்கனவே காசாவை ஆக்கிரமித்திருந்தார்கள், சிரியாவை ஆக்கிரமித்து விட்டார்கள், தற்போது லெபனானையும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறான ஆக்கிரமிப்பை சுவரை கட்டி எழுப்பினால் லெபனான் மக்கள் தங்களுடைய சுமார் நான்காயிரம் சதுர மீட்டர் நிலப்பரப்பை, நாற்பத்தி மூன்றாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து சதுர அடி நிலப்பரப்பை இழப்பார்கள் என்றும் அந்த நிலப்பரப்புகளுக்கான அணுகல் தடுக்கப்படும் என்பதையும் ஜோசப் அவன் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். ஐநாவில் இதை முறையீடு செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுத்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். லெபனானில் இஸ்ரேல் நடத்திய போரில் குறிப்பாக ஹிஸ்புல்லாக்களுக்கும் லெபனானுக்கும் இடையில், மன்னிக்க வேண்டும், ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த போரில் நான்காயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள். இதில் அதிகளவானவர்கள் லெபனான் குடிமக்கள், சிவிலியன்கள். ஹிஸ்புல்லா போராளிகளும் உயிரிழப்புகள் பதிவாக இருந்தாலும் இந்த நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டார்கள். இது அதிகளவில் பொதுமக்களின் உயிரிழப்பு. ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதுடன் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களை இஸ்ரேல் தரைமட்டமாக்கி இருந்தார்கள். இந்த இடங்களில் தான் லெபனானின் சில பிரதேசங்களையும் தாங்கள் ஆக்கிரமித்து வைத்துக்கொண்டு அவற்றிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என்று மிகப்பெரிய அளவில் அங்கு யுத்த நிறுத்த மீறல்களை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் லெபனானுக்குள் சுவர் கட்டும் விவகாரம் தற்போது மீண்டும் விஸ்வரூபம் எடுத்திருக்கின்றது. எனவே இஸ்ரேல் அனைத்து நாடுகளிலும் ஆக்கிரமிப்பாளனாக அல்லது அந்த நாடுகளினுடைய வளங்களை திருடக்கூடிய, நிலத்தை திருடக்கூடிய ஒரு குடியேற்ற நாடாகத்தான் இஸ்ரேல் காணப்படுகின்றது. இது தற்போது லெபனான் விடயத்திலும் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
அடுத்து முக்கியமாக அமெரிக்க மக்கள் மத்தியில் இடம்பெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் டொனால்ட் ட்ரம்ப் ஆற்றிய உரை மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கின்றது.
The United States backs Israel, but they back it less than they used to. I, I was having a lot of problems getting support for Israel. And I can't really understand it because I grew up in a, uh, in a world where everything evolved around politically. Everything.
Trump அந்த பேச்சில் பேசுகின்றார், இஸ்ரேலை பற்றி ஒரு தவறான வார்த்தை, இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னால் உங்கள் அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும். இது முன்பிருந்த அமெரிக்காவின் நிலை. ஆனால் தற்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக நீங்கள் ஒரு வார்த்தை கூறிவிட்டால் உங்கள் அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வந்து விடுகின்றது என சொல்லியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் எதற்காக சொன்னாரோ தெரியாது, ஆனால் இதுதான் தற்போது உண்மை நிலைப்பாடு. அதாவது இஸ்ரேலின் இனப்படுகொலை காரணமாக அமெரிக்க மக்களே மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக மாறிவிட்டார்கள் என்பதை திட்ட தெளிவாக ட்ரம்பினுடைய இந்த பேச்சு காட்டி நிற்கின்றது. நியூயார்க் நகரில் போர்க்குற்றவாளி நெதன்யாகு உள்ளே வந்தால் உடனடியாக கைது செய்வேன் என்று சொன்ன ஜஹ்ரான் மம்தானி தான் தற்போது மேஜராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இஸ்ரேலுக்கான ஆதரவு அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் சரிவை சந்தித்திருக்கின்றது. இஸ்ரேலின் இனப்படுகொலை ஐரோப்பாவை மட்டுமல்ல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களையும் உலுக்கி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அவருடைய சில கூட்டாளிகளை தவிர அரசியல் கட்சிகளில் இருக்கக்கூடிய பல முக்கியஸ்தர்கள் கூட இஸ்ரேலின் இனப்படுகொலை காரணமாக இஸ்ரேலுக்கு எதிராக மாறி இருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலுக்கான ஆதரவு மிக பெரிய அளவில் அமெரிக்காவில் சரிந்து வருவதை ட்ரம்பினுடைய வார்த்தைகள் தெளிவாக காட்டியிருக்கின்றன. அடுத்து பிராந்தியத்தில் ஏற்கனவே பதற்றம். சவுதி அரேபியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை அமெரிக்கா விற்கக்கூடாது என்று தற்போது இஸ்ரேல் போர்க்கொடி உயர்த்தி வருகின்றார்கள். தங்களுடன் ஆபிரகாம் ஒப்பந்தம் மூலம் சமாதானமாக இணைந்து கொண்டால், இயல்பாக்கத்தை ஏற்படுத்தினால் மட்டுமே எஃப் தேர்ட்டி ஃபைவை சவுதி அரேபியாவுக்கு வழங்க வேண்டும் என இஸ்ரேல் கூறி வரும் சூழ்நிலையில் சவுதி அரேபியா தன்னுடைய நட்பு நாடுகளுடன் இணைந்து மிகப்பெரிய ஒரு கடல் வான் தரை இராணுவ பயிற்சியை முடித்திருப்பதாக தற்போது சவுதி அரேபியா ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ரெட்வேவ் எயிட் என்று சொல்லக்கூடிய கடல்சார் பயிற்சி கிங் ஃபைசல் கடற்படை தளத்தில் முன்பு நடைபெற்றதை விட மிக பிரமாண்டமான முறையில் இம்முறை நடைபெற்றிருக்கின்றது. சவுதி அரேபியாவின் இளவரசர் முகமது பின் சல்மானின் பாதுகாப்பு மூலாயத்தின் கீழ் வளர்ந்து வரும் பிராந்திய ஒருங்கிணைப்பை வெளிப்படுத்தும் முகமாக எகிப்து, ஜோர்டான், ஜிபூட்டி, சூடான் மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளின் இராணுவத்தினர் இணைந்து கடற்படை பயிற்சிகளில் பங்கேற்றிருக்கின்றார்கள். நீர்மூழ்கி கப்பல்களை எவ்வாறு எதிர்ப்பது, நீர்மூழ்கிகளின் தாக்குதலை எவ்வாறு முறியடிப்பது, விமான தாக்குதல்களை எவ்வாறு எதிர்கொள்வது, அதிநவீன விமானங்களை எவ்வாறு சுட்டு வீழ்த்துவது, மேற்பரப்பு எதிர்ப்பு, மின்னணு மற்றும் வான் எதிர்ப்பு போர்ச்சூழிகளுடன் நேரடி தீயணைப்பு பயிற்சிகள், கடல்சார் யுத்தம் ஒன்று ஏற்பட்டால் எவ்வாறு கடல் படையை பயன்படுத்துவது என்பது குறித்து பல்வேறுபட்ட விடயங்கள் இங்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கின்றன. எனவே சவுதி அரேபியாவினுடைய இந்த பயிற்சி முன்பு இல்லாததை விட மிகப்பெரிய அளவில் நடத்தப்பட்டுள்ளமை மிகப்பெரிய அளவிலான ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றது. ஆனால் ஒன்றை சொல்ல வேண்டும், சவுதி அரேபியாவிடம் சரி, எகிப்திடம் சரி, ஜோர்டானிடம் சரி, துருக்கியிடம் சரி, எத்தனை நவீன ஆயுதங்கள் இருந்தாலும், எத்தனை விமானங்கள் இருந்தாலும், எத்தனை ஏவுகணைகள் இருந்தாலும், ஒரு வீரனிடம் இல்லாத ஆயுதங்கள், ஒரு கோழையிடம் எவ்வளவு பெரிய பலமான ஆயுதங்கள் இருந்தாலும் அவை பயனற்றவை என்பதைத்தான் இந்த காசா யுத்தம் காண்பித்திருந்தது. ஆனால் இவர்களை விட விமானப்படையில் குறிப்பிடும்படியான போர் விமானங்களே இல்லாத ஈரான் தன்னுடைய ஏவுகணை படையை பலத்தை மட்டும் பயன்படுத்தி இஸ்ரேலை சிதறடித்திருந்தார்கள். இஸ்ரேலை நடுங்க வைத்து பன்னிரண்டு நாட்களில் ஒரு போர் நிறுத்தத்திற்கு வரும்படி இஸ்ரேல் அமெரிக்காவை கட்டாயப்படுத்தி விட்டார்கள் ஈரானின் ஏவுகணை படை. எனவே ஆயுதங்கள் வைத்திருப்பதோ பயிற்சிகளை மேற்கொள்வதோ என்பதற்கு அப்பால் மனதில் இருக்கக்கூடிய திடம், யார் உண்மையான வீரன் என்பதை பொறுத்தே இந்த மத்திய கிழக்கில் ஒரு சமநிலை அல்லது போர் போக்கு மாறுமே தவிர, இவர்கள் ஆயுதங்களை குவிப்பதனாலும் புதிய பயிற்சிகளை மேற்கொள்வதனாலும் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகளின் பயிற்சிகளால் இந்த பலனும் இல்லை என்பதைத்தான் நாங்கள் கடந்த காலங்களில் தெளிவாக பார்த்திருக்கின்றோம். அடுத்து அமெரிக்காவினுடைய சிகாகோ நகரில் நேற்றைய தினம் சட்டவிரோதமாக குடியேறிகளை வெளியேற்றும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அவர்கள் மீதான வன்முறைகளை கண்டித்தும் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கின்றது. சிகாகோவில் மதகுருமார்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோர் உரிமை ஆதரவாளர்கள் என ஆர்ப்பாட்டக்காரர்கள் போலீஸ் தடையை மீறி நுழைவாயிலை நோக்கி முன்னேறி செல்ல முற்பட்ட போது அவர்கள் பலவந்தமாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய குடியேற்ற கொள்கைகள், குடியேற்றவாசிகள் சட்டவிரோதமான முறையில் மிகவும் மரியாதை குறைவாக அவர்கள் விமானங்களில் கைவிலங்கு கால் கைகளில் போடப்பட்டு அனுப்பப்படும் செயற்பாடு பலவற்றை கண்டித்து ஒரு போராட்டம் வெடித்திருக்கின்றது. அந்த போராட்டத்தை போலீசார் தடுக்க முற்பட்ட போது போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய மோதல் வெடித்திருக்கின்றது. இதனால் சிகாகோ நகரத்தில் மிகப்பெரிய பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் குடியேற்றவாசிகள் விடயத்தில் மனிதாபிமானமற்ற முறையில் செயற்படுகின்றார் என்ற குற்றச்சாட்டை அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். குடியேற்றவாசிகள் விடயத்தில் மட்டுமல்ல, காசாவில் இருந்து அத்தனை விடயங்களிலும் ட்ரம்பினுடைய நிர்வாகம் மனிதாபிமானமற்ற முறையில் தான் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பல உதாரணங்களூடாக பார்த்திருந்தோம். அடுத்து மெக்சிகோவிலும் ஜென்செட் போராட்டம் ஆரம்பித்து விட்டதா என்று கேட்கும் அளவுக்கு ஜனாதிபதி மாளிகையை முற்றுகையிட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே பங்களாதேஷ், நேபாளம் போன்ற நாடுகளில் திடீரென வெடித்த மாணவர்கள், இளைஞர்களுடைய ஜென்செட் போராட்டம் அந்த நாடுகளின் ஆட்சிகளை புரட்டி போட்டன. ஆட்சியாளர்கள் அவசரமாக தப்பி விமானங்களில் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்லும் நிலையை ஏற்படுத்தியிருந்தன. பங்களாதேஷாக இருக்கலாம், நேபாளமாக இருக்கலாம். இலங்கையிலும் அதே போன்ற சம்பவங்கள் நடைபெற்றிருந்தன கடந்த காலங்களில். இந்த நிலையில் மெக்சிகோவில் ஒரு மிகப்பெரிய போராட்டம், ஜனாதிபதி மாளிகை முற்றுகையிடப்பட்டிருக்கின்றது.
அதிகாலையில் வந்த செய்திகளை பார்க்கும் பொழுது ஜனாதிபதி மாளிகை மற்றும் அரசு அலுவலகங்கள், அரசு அரண்மனையை சுற்றி மிகப்பெரிய அளவில் போராட்டக்காரர்கள் குவிந்திருக்கின்றார்கள். போலீசார் அவர்கள் மீது தடியடி கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொள்கின்றார்கள். ஆனால் அவர்கள் பதிலுக்கு மிகப்பெரிய எண்ணிக்கையில் வந்திருப்பதால் அவர்களை தடுக்க முடியாமல் மிகப்பெரிய ஒரு பதற்ற நிலை ஏற்பட்டது. ஆனால் தற்போது வந்த செய்திகளின்படி குறிப்பாக போராட்டக்காரர்கள் ஜனாதிபதி மாளிகையை கைப்பற்றி இருக்கின்றார்கள். அரசு அரண்மனைக்குள்ளும் அவர்கள் நுழைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, மெக்சிகோவில் உள்ள சமூக ஊடகங்களில் ஜென் செட் போராட்டத்திற்கு ஆதரவானவர்கள் முறையற்ற முறையில் ஜனாதிபதி பதவியை வகிக்கக்கூடிய அல்லது ஜனாதிபதி ஆட்சியை செய்யக்கூடிய இந்த ஜனாதிபதி மாளிகையை எரிக்க வேண்டும், தீ வைத்து கொளுத்த வேண்டும் என்ற அழைப்புகள் மிகப்பெரிய அளவில் விடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே நேபாளம், பங்களாதேஷை போன்று மெக்சிகோவிலும் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட போகின்றதா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கின்றது. ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகமாக இருப்பதாக அங்கு நடக்கும் போராட்டங்களை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தின் முடிவுகள் என்ன, முற்றுமுழுதாக அங்கிருக்கும் அரசாங்கம் வெளியேற்றப்பட்டதா போன்ற விவரங்களை இன்று அல்லது நாளை தெரிந்து கொள்ள முடியும். இறுதியாக ரஷ்யாவின் இரண்டாவது மிகப்பெரிய மற்றும் முக்கிய எண்ணெய் மையத்தின் மீது உக்ரைன் இராணுவம் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ரஷ்யாவின் நோவோரஸ் மாகாணத்தில் அமைந்துள்ள முக்கிய எண்ணெய் மையத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ரஷ்யாவின் எண்ணெய் கிடங்குகள், எண்ணெய் குதங்கள், எண்ணெய் விநியோகிக்கும் குழாய்கள் அனைத்தும் தீப்பற்றி எரிந்திருப்பதாகவும் ரஷ்யாவின் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஒன் பாதுகாப்பு ஏவுதளத்தின் மீதும் மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை உக்ரைன் நடத்தியிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நேற்றைய தினம் உக்ரைனினுடைய எரிசக்தி கட்டுமானங்கள், வெப்ப அலைகளை ஏற்படுத்தக்கூடிய சாதனங்களை மேற்கொள்ளக்கூடிய பல்வேறுபட்ட உற்பத்தி நிலையங்கள் மீது ரஷ்யா நடத்திய தாக்குதலில் மின்சார நிலையங்கள், உற்பத்தி நிலையங்கள் மிகப்பெரிய அளவில் தரைமட்டமாக்கப்பட்டன. இதனால் லட்சக்கணக்கான உக்ரைன் மக்கள் குளிர்காலத்தில் மிகப்பெரிய சிக்கலை சந்தித்திருந்தார்கள். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ரஷ்யாவின் இரண்டாவது பெரிய எண்ணெய் சேமிப்பு மையம் உக்ரைனினால் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தில் மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.